புதுச்சேரியும் இளம் விதவைகளும். புதுச்சேரி மாநிலம் பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்த ஒரு மாநிலம், யூனியன் டெரிட்டரி ஆஃப் மாநிலம் புதுச்சேரி. இந்த புதுச்சேரி 4 பிரதேசங்களை உள்ளடக்கியது முன்பு, தற்போது 3 பிரதேசங்களை உள்ளடக்கியது. 4 எண்கள் கல்கத்தாவில் இருக்கிற ஒரு பகுதியும், ஏனாம், மாஹே, காரைக்கால், பாண்டிச்சேரி, இந்த 5 பகுதியாக இருந்தது. பின்னர் அந்த ஒரு பகுதி கல்கத்தாவில் சேர்க்கப்பட்டதுனால மாஹே, ஏனாம், காரைக்கால், பாண்டிச்சேரி 4 பகுதியை உள்ளடக்கியது புதுச்சேரி மாநிலம். தென்னிந்தியா முழுவதும், உலகத்திலே தென்னிந்தியா முழுவதும் பரவிய ஒரு மாநிலம்னா அது பாண்டிச்சேரி தான். பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரியாக பாண்டிச்சேரி. இந்த பக்கம் ஆந்திரா ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு பகுதி, கேரளா ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு பகுதி, தமிழ்நாட்டில் காரைக்கால்ன்ற ஒரு பகுதி. இது புதுச்சேரி. புதுச்சேரி மாவட்டம் பார்த்திங்கன்னா தமிழ்நாடோட எல்லையில் பிட்டு பிட்டாக கலந்து கலந்தான் இருக்கும். பாண்டிச்சேரியோட சேர்ந்தவங்க சேர்ந்தாங்க. அதில் சில தலைவர்கள் வந்து தமிழ்நாடு கூட சேர்ந்தாங்க. அந்தந்த பகுதி இன்னை வரைக்குமே வந்து ஒரு வீட்டில் ஒரு அரை பாண்டிச்சேரி, ஒரு அரை தமிழ்நாடும் இன்றைக்கி கலந்து தான் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாண்டிச்சேரி முன்னாடி.